இந்த ஓட்டை திருடுவதற்கு பாஜக முயற்சி செய்கிறது ஆர்எஸ்எஸ் முயற்சி செய்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய துணையுடன் புரிந்து கொள்ள வேண்டிய சதி இன்னைக்கு ஒரு வீட்டில் போய் இன்னைக்கு பாக்குறாங்க நான் வரும்போது தொலைக்காட்சியில பார்க்கிறேன் தலைவர் ராகுல் காந்தி சொல்கிறார் இந்த வீட்டில் நாற்பது ஓட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கார் இன்னைக்கு அந்த வீட்டை தேடி இந்தியா டுடே டிவி போகிறது ஒரு நூறு சதுரடி வீட்டுக்குள்ளே அந்த வீட்டு முன்னால் காண்பிக்கிறார்கள் அந்த வீட்டுக்குள்ள நாற்பது ஓட்டு இருக்கு அது என்ன செய்தியூட்சம் என்றால் அந்த வீடு ஒரு பாஜக மதத்தின் ஆதிக்கமும் அடித்து நொறுக்கின்ற வரை போராடி கொண்டே இருப்பேன் என்று முழங்கிய சாதி வெறி இருக்கின்ற வரை சாதி ஆணவ கொலைகள் நடக்கின்ற வரை உயர் நீதிமன்றங்களில் நடக்கின்ற பஞ்சாயத்துக்களை பார்த்தால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது அது உயர் நீதிமன்றங்களா இல்லை பஞ்சாயத்து பேசுகின்ற கிராம பஞ்சாயத்துகளா அதற்கு பின்னாலே என்ன இருக்கிறது தலைவர் கலைஞருடைய சொன்னால் அந்த சூட்சுவம் முடியும் இன்றைக்கி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எடுத்திருக்கிற இந்த வெளிப்பாடு இருக்கிறதே இன்றைக்கி இந்திய தேசத்தை நோக்கி எவ்வளோ பெரிய ஆபத்து இருக்கிறது வருஷம் பூரா கூட்டம் போடுகிறோம் நாள் முழுவதும் மக்களை சந்திக்கிறோம் நம்முடைய ஆண்டூரிய முதலமைச்சர் அவர்கள் நாளொன்றிற்கு ஒரு திட்டம் திட்டுகிறார்கள் மக்களை சந்திக்கிறார்கள் மக்களுக்காக வாழுகிறார்கள் அமைச்சர்கள் ஓடி ஓடி உழைக்கிறார்கள் அதிகாரிகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சாட்டைகளை சொடுக்கி அதிகாரிகளை வேலை வாங்குகிறோம் திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக எதற்கு அண்ணன் சொன்னார் அதிகாரம் வேண்டும் இந்து மதத்தை எப்படி இந்து இனமாக்க முடியும் நான் வந்து கிறிஸ்தவன் தம்பி சாமுவேல் வந்து கிறிஸ்தவன் நானும் அமெரிக்காவில் இருக்கிற டொனால்டு ட்ரம்பும் எப்படி ஒரே இனமாக முடியும் அவர் கிறிஸ்தவர் தான் அவரும் கிறிஸ்தவர் நானும் கிறித்தவர் என்பதனால நானும் அவரும் ஒரே இனம் ஆகிவிட முடியுமா என் தம்பி பீர் முகமது இருக்காரு ஒரே இனம் ஆகிவிட முடியுமா சேகர்பாபு இந்து நேபாள நாட்டினுடைய பிரதமர் இந்து இவர்களை இரண்டு பேரும் ஒரே இனமாக விட முடியுமா என் நண்பர்களே இனம் என்பது வேறு மதம் என்பது வேறு நாம் மதத்தால் வேறுபட்டு இருக்கிறோம் ஆனால் தமிழர்கள் என்ற பிரதமர் கொண்டு வந்து ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் ஒரு அவதாரம் எடுக்கிறார் ஒரு நாள் செங்கோலை ஒரு ஒரு நாள் நாள் கங்கை நீரை ராமநாதபுரம் கோவிலுக்கு போகிறார் இன்னொரு நாள் கம்மகண்ட சோழீஸ்வரர் கோவிலுக்கு போகிறார் வேசி எட்டி வருகிறார் பைஜாமா போட்டு வருகிறார் சூட்டு போட்டு வருகிறார் கோட்டு போட்டு வருகிறார் ஏன் வருகிறார் ஓட்டு வாங்க வருகிறார் தமிழ்நாட்டில் ஓட்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கித்தான் ஜெயிக்க வேண்டும் என்கிற நிர்பந்தம் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள் நம் யாரும் நம்மை சீண்டிக்கூட பார்க்க மாட்டோம் ஒடுக்கப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் வீடுகளை தேடி பிரதமரில் இருந்து இந்த நாட்டினுடைய கடைசியிலே இருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் வரை ஓடுகிறோம் பட்டியலின மக்களை தள்ளி வைக்க போவதில்லை நேற்று ஒரு மாவட்டத்தில் ஒரு இடத்திலே அவர்கள் வருகின்ற வழியை மறித்து ஒரு சுவரை கட்டி இருக்கிறார்கள் தொலைக்காட்சியில தெரிந்த உடனே மறுநாள் காலையிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் வாழ்கின்ற ஒரு இடம் சாதி இந்துக்கள் வாழ்கிற ஒரு இடம் நடுவில் அருந்ததிய மக்கள் கொதித்து சாலைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் தொலைக்காட்சியிலே காண்பிக்கப்படுகிறது உடனே மறுநாள் காலையிலே ஏழு மணிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறார் எதனால் இருக்கிறார் அவன் கையில் இருக்கிற ஓட்டு அந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலின சகோதரன் கையில் இருக்கிற ஓட்டு இருக்கிறதல்லவா அந்த ஓட்டு என்கிற அதிகாரம் அவன் கையிலே இருக்க போய்த்தான் இருந்து அத்தனை பேரும் அவனுக்கு ஒரு தேவை என்றால் ஓடி வருகிறோம் எத்தனை திருமணத்திற்கு வந்தேன் எத்தனை சாவுக்கு வந்தேன் எத்தனை முறை மருத்துவமனையில் வந்து பார்த்தேன் எத்தனை முறை கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்தேன் எத்தனை முறை காவல்துறை அலுவலகத்தில் உனக்காக போன் செய்தேன் எத்தனை தூரம் சாலை உட்கந்தேன் அஸ் மருத்துவமனை கொண்டு வந்தேன் பள்ளிக்கூடம் கொண்டு வந்தேன் எனக்கு ஓட்டு போடலையே நீங்க நாசமாக போவீங்க போராடி தோல்வியிலும் என்ன இந்த இந்த தோல்வியிலும் கூட சமூகத்திற்கும் தமிழ் சமூகத்திற்கும் உழைத்துக் கொண்டே இருப்பேன் என்று சொல்லுகிறார் என்னென்று சொன்னால் அப்படி உழைப்பதற்காகவே பிறந்தவர் அப்படி உழைப்பதற்காகவே வாழ்ந்தவர் வாழ்விலும் வளமையிலும் தோல்வியிலும் வெற்றியிலும் தமிழ் சமூகத்தை தவிர வேறு எதை பற்றியும் நினைத்து பாராத ஒரு தியாக தலைவனாக வாழ்ந்தால்தான் இன்று அவரை நினைக்கக்கூடிய நாம் எல்லோரும் ஒரு நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம் எங்களுக்கெல்லாம் இதை போன்ற வாய்ப்புகளை வழங்காவிட்டால் எங்களிடம் இருக்கின்ற தகவல்களை அனுபவங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பும் எங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டுகால பொது வாழ்க்கைக்கு நான் சொந்தக்காரன் ஏறக்குறைய தமிழகத்தினுடைய தலைவர் காமராஜர் அவர்களுக்கு பிறகு அமைச்சர்கள முதலமைச்சர்களாக இருந்த அத்தனை பேரையும் நேரிலே பார்த்திருக்கிறேன் சிலரோடு பழகி சில முக்கியமான முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்கின்ற போது சட்டமன்றத்தில் இருந்திருக்கிறேன் நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கிறேன் கூட்டணி கட்சியில் இருந்த ஒரு தோழன் என்கிற முறையிலே அவர்களோடு நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பினை பெற்றிருக்கிறேன் பெருந்தலைவர் காமராஜர்களுடைய கரங்களை பற்றி அரசியலுக்கு வந்த நான் தலைவர் கலைஞர் அவர்களுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்றதை வாழ்க்கையிலே மிகப்பெரிய பேரு என்று நான் நினைப்பேன் ஏறக்குறைய ஒரு ஆண்டுகள் தலைவர் அவர்களை அருகே இருந்து பார்ப்பதற்கும் ஒரு அரசியல் மாணாக்கனாக படிப்பதற்கும் ஒரு காலத்தில் அவருடைய கருத்துக்களை அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளாமல் களத்திலே எதிர்களம் ஆடியவர் என்கிற முறையிலே காலம் மாறுகின்ற போது பல வெளிச்சங்கள் கிடைத்த போது பல அனுபவங்கள் பெற்ற போது தலைவர் கலைஞர் முன்னெடுத்த முன்னெடுப்புகள் எவ்வளவு நியாயமானவைகள் என்று உணரக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பினை பெற்ற காரணத்தினால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு காலத்தை வந்த தலைவர் என்று எந்த மேடையிலே பேசுவதற்கும் நான் தயங்கியதுமில்லை அப்படி சொல்லாமல் இருப்பது ஒரு பெரிய வரலாற்று தவறு என்று நினைக்கக்கூடியவன் நான் நம்முடைய அருமைக்குரிய சேகர்பாபுக்கு ஒரு நல்ல பழக்கம் உண்டு பொதுக்கூட்டங்கள் மட்டும் நடத்துவதில்லை பொதுக்கூட்டங்களுக்கு ஒரு அற்புதமான தலைப்பையும் கொடுப்பார் போராளி ஓய்வதில்லை என்கிறது ஒரு நல்ல தலைப்பு அதை நான் இன்னும் கூட மாற்றி பார்த்தேன் போராளி ஒரு நாளும் மரணிப்பதில்லை போராளிக்கு மரணமே இல்லை கலைஞர் என்கிற அந்த மாபெரும் மனிதன் பிறப்பில் இருந்து உயிர் மூச்சு அடங்குகின்ற வரை ஒவ்வொரு நாளும் போராளியாகவே வாழ்ந்திருக்கிறார் என்பதுதான் அவருடைய வாழ்க்கையினுடைய ஒரு மிக முக்கியமான கோணம் என் அருமை நண்பர்களே ஒரு போராளியினுடைய உண்மையான போர்க்கோணம் லட்சியத்திலும் தத்துவத்திலும் அவனுக்கு இருக்கிற உண்மையான ஈடுபாடு எதிர்காலத்தை சந்திப்பதற்கும் சவால்களை சந்திப்பதற்கும் அவனுக்கு இருக்கின்ற மன உறுதி இதை எந்த அடிப்படையிலே வைத்து நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த போராளி என்று அவனுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றன தோல்வியுடைய முகத்துவாரத்தில் தனியாக நிற்கிறானோ தான் நம்பியவர்கள் தன்னுடைய தொண்டை ஏற்றுக்கொண்டவர்கள் தன்னுடைய சேவையை பெற்றுக் கொண்டவர்கள் தன்னை கைவிட்ட நாளன்று அவன் எப்படி தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறான் என்கிற அந்த ஒரு கோணத்தை வைத்துதான் ஒரு போராளியினுடைய போர்க்கோணத்தை அறிய முடியும் கலைஞர் தோற்ற நேரம் அவரே எதிர்பாராத தோல்வி அந்த தோல்வியை பார்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மற்ற தலைவர்கள் எல்லாம் கலங்கி நிற்கின்ற நேரம் எனக்கு தெரியும் ஆனால் வாழ்க்கை முழுவதும் போராளியாக இருந்த தலைவன் அந்த தோல்வியை பார்த்து அஞ்சவில்லை உடனே சொல்லுகிறான் தமிழர்களே தமிழர்களே நீங்கள் என்னை கடலில் தூக்கி அறிந்தாலும் கட்டுமரவாகத்தான் விதப்பேன் அதில் ஏறி நீங்கள் பயணிக்கலாம் கவிழ்த்து விட மாட்டேன் தமிழர்களே தமிழர்களே என்னை நீங்கள் நெருப்பில் தூக்கி போட்டாலும் அதிலே நான் விறகாகத்தான் வீழ்வேன் அடுப்பு நீங்கள் சமைத்து சாப்பிடலாம் தமிழர்களே தமிழர்களே நீங்கள் என்னை பாறையில் மோத வைத்தாலும் தேங்காயாகத்தான் மகிழலாம் தோல்வியினுடைய விளிம்பிலே நிற்கின்ற ஒரு தலைவன் பேசுகிறான் ஒரு தேர்தலில் தோத்தா எவ்வளவு கோபம் வரும் தெரியுமா அஞ்சு வருஷம் ஒரு தேர்தலில் ஒரு தொகுதியில் பணி செய்து அந்த மக்களுக்கு பல்வேறு நன்மைகளை செய்து அந்த தேர்தலில் அந்த மக்கள் வாக்களிக்கவில்லை என்று சொன்னால் சாபம் விடுவான் நாசமா போவீங்கடாம எத்தனை திருமணத்திற்கு வந்தேன் எத்தனை சாவுக்கு வந்தேன் எத்தனை முறை மருத்துவமனையிலே வந்து பார்த்தேன் எத்தனை முறை கலெக்டர் ஆபிஸ்க்கு வந்தேன் எத்தனை முறை காவல்துறை அலுவலகத்தில் உனக்காக போன் செய்தேன் எத்தனை தூரம் சாலை வந்தேன் மருத்துவமனை கொண்டு வந்தேன் பள்ளிக்கூடம் கொண்டு வந்தேன் எனக்கு ஓட்டு போடலையே நீங்க நாசமா போவீங்க சராசரி மனிதனுடைய ஒரு அணுகுமுறை ஆனால் கலைஞர் போராடி கலைஞர் தோல்வியிலும் என்ன சொல்லுகிறார் இந்த தோல்வியிலும் கூட இந்த சமூகத்திற்கும் தமிழ் சமூகத்திற்கும் உழைத்துக் கொண்டே இருப்பேன் என்று சொல்லுகிறார் பிறந்தவர் அப்படி உழைப்பதற்காகவே வாழ்ந்தவர் வாழ்விலும் வளமையிலும் தோல்வியிலும் வெற்றியிலும் தமிழ் சமூகத்தை தவிர வேறு எதை பற்றியும் நினைத்து பாராத ஒரு தியாக தலைவனாக வாழ்ந்தனால்தான் இன்று அவரை நினைக்கக்கூடிய நாம் எல்லோரும் ஒரு நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம் அவரே அடிக்கடி சொல்வார் ஒரு மனிதன் எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தான் என்பதை அவன் இறந்த பிறகு கணக்கிட வேண்டும் என்று சொல்லுவார் நான் எழுபது வயசு வாழ்ந்தேன் எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தேன் என்பது வாழ்க்கை அல்ல நான் வாழ்ந்த பிறகு இந்த மண்ணை விட்டு மறைந்த பிறகு என் சடலம் மண்ணோடு மண்ணாக கரைக்கப்பட்ட பிறகு என்னை எத்தனை காலம் இந்த சமூகம் நினைவில் வைத்திருக்கிறது இயேசுநாதரை இரண்டாயிரம் ஆண்டுகள் நினைவில் வைத்திருக்கிறது திருவள்ளுவரை இரண்டாயிரம் ஆண்டுக்கு மேலாக நினைவில் வைத்திருக்கிறோம் வரிசையாக நாம் சொல்லிக்கொண்டே போகலாம் ஆனால் தலைவர் கலைஞர் அவர்களை எதுவரை நினைவில் வைக்க வேண்டும் அதுதான் பொதுக்கூட்டத்தினுடைய மையப்பொருள் தலைவர் கலைஞருடைய வாழ்க்கையை எதுவரை நினைவிலே வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்தான் சொல்லுகிறார் அதற்கு அருமையான பாடம் உங்கள் வாழ்க்கை எதற்கு அர்ப்பணிக்கிறீர்கள் என்று கேட்டபோது கலைஞர் சொன்ன பதில் இந்த நாட்டில் மதத்தின் ஆதிக்கமும் சாதியின் வெறியையும் அடித்து நொறுக்கின்ற வரை நான் கொண்டே இருப்பேன் என்று முழங்கிய தலைவர் மத ஆதிக்கம் இருக்கின்ற வரை சாதி வெறி வரை சாதி ஆணவ கொலைகள் நடக்கின்ற உயர் நீதிமன்ற நடக்கின்ற பஞ்சாயத்துக்களை பார்த்தால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது அது உயர் நீதிமன்றங்களா இல்லை பஞ்சாயத்து பேசுகின்ற கிராம பஞ்சாயத்துகளா அதற்கு பின்னாலே என்ன இருக்கிறது தலைவர் கலைஞருடைய சொன்னால் அந்த சூட்சம் முடியும் அருமையாக சொன்னார் அண்ணன் சுமபி அவர்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எடுத்திருக்கிற இந்த வெளிப்பாடு இருக்கிறது இன்னைக்கு இந்திய தேசத்தை நோக்கி எவ்வளவு பெரிய ஆபத்து வருஷம் பூரா கூட்டம் போடுகிறோம் நாள் முழுவதும் மக்களை சந்திக்கிறோம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நாளொன்றுக்கு ஒரு திட்டம் திட்டுகிறார்கள் மக்களை சந்திக்கிறார்கள் மக்களுக்காக வாழ்கிறார்கள் அமைச்சர்கள் ஓடி ஓடி உழைக்கிறார்கள் அதிகாரிகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சாட்டைகளை சொடுக்கி அதிகாரிகளை வேலை வாங்குகிறோம் திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக எதற்கு அண்ணன் சொன்னார் அதிகாரம் வேண்டும் மீண்டும் மக்களிடம் போக வேண்டும் மக்களிடம் போகின்ற போது என்ன செய்தோம் என்று சொல்ல வேண்டும் நீங்கள் செய்தீர்கள் அவர்கள் பாராட்ட வேண்டும் அந்த பாராட்டுகள் வாக்குகளாக வாக்குப்பட்டிகளை நிரப்ப வேண்டும் அதன் மூலமாக அதிகாரம் கோர வேண்டும் மீண்டும் மக்கள் பணி தொடர வேண்டும் இதுதான் ஜனநாயகம் ஆனால் என் அருமை நண்பர்களே இந்த தேசத்தை இன்று காட்சி அதிகாரத்திலே கையிலே வைத்திருக்கிற ஒரு கும்பல் அதற்கு செயல்பாடுகளே தேவையில்லை அதற்கு திட்டங்களே தேவையில்லை நாட்டு மக்களுக்கு பணியாற்ற வேண்டிய கடமை இல்லை நாடு முழுவதும் இருக்கின்ற ஏழை மக்களை பார்த்து சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை அவர்கள் தேர்தல் களத்திலே யாரோடு கையில வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னார் தேர்தல் ஆணையத்தையே கையில வைத்திருக்கிறார்கள் எவ்வளவு பெரிய அநியாயம் இது இந்த நாட்டிலே வந்து நம் கையிலே இருக்கிற ஆயுதம் இருந்த ஒரே ஆயுதம் என்ன ஆயுதம் இருக்கிறது என்னுடைய சகோதரிகள் தாய்மார்கள் மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களாக ஆகியிருக்கிறார்கள் விளிம்பு நிலை சமூகத்தை சார்ந்தவர்கள் பட்டியலத்தை சார்ந்தவர்கள் பழங்குடி மக்கள் சிறுபான்மை மக்கள் இவர்கள் எல்லோரும் இந்த அதிகார மட்டத்திற்கு வந்து அமர்ந்திருக்கிறார்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் வீடுகளை தேடி பிரதமரில் இருந்து இது நாட்டினுடைய கடைசியிலே இருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் வரை ஓடுகிறோம் பட்டியலின மக்களை தள்ளி வைக்க போவதில்லை நேற்று ஒரு மாவட்டத்தில் அவர்கள் வருகின்ற வழியை மறித்து ஒரு சுவரை கட்டி இருக்கிறார்கள் தொலைக்காட்சியிலே தெரிந்த உடனே மறுநாள் காலையிலே மாவட்ட தலைவர் அங்கே போய் நிற்கிறார் அருந்ததியர்கள் வாழ்கின்ற ஒரு இடம் சாதி இந்துக்கள் வாழ்கிற ஒரு இடம் ஒரு ஒரு சுவரை திடீரென்று கட்டிவிட்டார்கள் அருந்ததீரன் மக்கள் கொதித்து சாலைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள் தொலைக்காட்சியிலே காண்பிக்கப்படுகிறது உடனே மறுநாள் காலையில் ஏழு மணிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறார் இருக்கிறார் அவன் கையில் இருக்கிற ஓட்டு அந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலின சகோதரன் கையில் இருக்கிற ஓட்டு இருக்கிறதல்லவா அந்த ஓட்டு என்கிற அதிகாரம் அவன் கையில் இருக்க போய்த்தான் பிரதமரில் இருந்து அத்தனை பேரும் அவனுக்கு ஒரு தேவை என்றால் ஓடி வருகிறோம் நாட்டிலே சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள் சிறுபான்மை மக்களுக்கான பாதுகாப்பு சட்டங்களை நிறைவேற்றுகிறோம் அவர்களுக்கான இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்கிறோம் ஏன் அவர்கள் கையிலே இருக்கின்ற வாக்குரிமை இது பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்லூரிக்கு போகிற பெண்ணுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கல்லூரிக்கு போகிற ஆண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் இந்த திட்டங்கள் எல்லாம் இந்த திட்டங்கள் இவர்கள் மூலம் போய் சேர்ந்து அந்த பெண்களிடமிருந்து அதிகாரம் நமக்கு வர வேண்டும் என்கிற நோக்கம் அந்த பெண்கள் கையிலே இருக்கிற ஓட்டு வாக்கு அதான் தி விமன் என்று சொல்லுகிறார் இந்திய அதிகாரத்தை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் யார் கையிலே இருக்கிறது என்று சொன்னால் இந்திய பெண் வாக்காளர்கள் கையிலே இருக்கிறது என்கிற ஜனநாயக அந்த சூத்திரத்தை எல்லா அரசியல் கட்சிகளும் புரிந்து கொண்டிருக்கின்றன நம்முடைய முதலமைச்சர் அடையாளம் காட்டிய பிறகு எதற்கு இதை சொல்கிறேன் என்று சொன்னால் இந்த தான் நமக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் இன்னைக்கு இந்திய பேரரசு நம்முடைய பிரதமர் ஓடி வந்து ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டிலே ஒரு அவதாரம் எடுக்கிறார் ஒரு நாள் செங்கோலை தூக்குகிறார் ஒரு நாள் கங்கை நீரை சுமக்கிறார் ஒரு நாள் ராமநாதபுரம் கோவிலுக்கு போகிறார் இன்னொரு நாள் கம்மகண்ட சோழீஸ்வரர் கோவிலுக்கு போகிறார் வேசி எட்டி வருகிறார் பைஜாமா போட்டு வருகிறார் சூட்டு போட்டு வருகிறார் கோட்டு போட்டு வருகிறார் ஏன் வருகிறார் ஓட்டு வாங்க வருகிறார் தமிழ்நாட்டில் ஓட்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கித்தான் ஜெயிக்க வேண்டும் என்கிற நிர்பந்தம் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள் நம் யாரும் நம்மை பார்க்க தாழ்த்தப்பட்ட வீட்டுக்கு யார் போவார் அவனை யார் வந்து அவனை அங்கீகரித்து அவனுக்கு கல்வி குடு என்று சொல்வார் சிறுபான்மை மக்களை யார் தூக்கு உன் கண்களில் இருக்கிற கண்ணீரை தொடைப்பதற்கு நான் வருவேன் என்று சொல்வதற்கு நாதி எங்கே இருக்கும் எல்லாவற்றிற்கும் காரணம் இந்த ஓட்டு என் அருமை நண்பர்களே இந்த ஓட்டை திருடுவதற்கு பாஜக முயற்சி செய்கிறது ஆர் எஸ் எஸ் முயற்சி செய்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய துணையுடன் இதுதான் புரிந்து கொள்ள வேண்டிய சதி ஒரு வீட்டில் போய் இன்னைக்கு நான் வரும்போது தொலைக்காட்சியில் பார்க்கிறேன் தலைவர் ராகுல் காந்தி சொல்கிறார் இந்த வீட்டில் நாற்பது ஓட்டு சொல்லியிருக்கார் இன்னைக்கு அந்த வீட்டை தேடி இந்தியா டுடே டிவி போகிறது ஒரு நூத்துக்கு ஒரு நூறு அடி வீட்டுக்குள்ளே அந்த வீட்டு முன்னால் காண்பிக்கிறார்கள் அந்த வீட்டுக்குள்ள நாற்பது ஓட்டு இருக்கு அது என்ன என்றால் அந்த வீடு செய்திய சூட்சம்காரனுக்கு சொந்தமான வீடு இது அங்கே மட்டும் நடந்தது என்று நினைக்காதீர்கள் அது தமிழ்நாட்டிலும் நடந்திருக்கிறது என்று இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பாஜக சில இடங்களிலே இரண்டாவது இடங்களை பெற்று இருக்கிறதல்லவா அந்த இடங்களில் உள்ள வாக்குகளை நீங்கள் தயவு செய்து பரிசோதித்து பாருங்கள் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள் இதை ஒரே நாளில் அவர்கள் செய்வதில்லை முதலில் ஒரு கருத்து கணிப்பு நடத்துவார்கள் அந்த கருத்து கணிப்பிலே தேர்தல் வந்து நெக்குக்கு நெக்கு இருக்கும்மா டஃப்பாக இருக்குமா அதை மறுநாள் தொலைக்காட்சியில் வாதிப்பார்கள் பாஜகவுக்கு வாக்கு வங்கி கூடி இருக்கிறது என்று சில பத்திரிக்கையாளர்களை வைத்து பேச வைப்பார் அதுக்காகவே சில பத்திரிக்கையாளர்கள் இருக்கிறார்கள் சில வலதுசாரி சிந்தனையாளர்கள்னு சில பேர் வருவாங்க பொதுஜன மக்களுடைய அந்த அபிப்பிராயத்தை பாஜக வளர்ந்து போன்ற ஒரு தோட்டத்தை உண்டாக்குவது அதற்கு ஆதரவாக ஒரு கூட்டணி கட்சியை பிடிப்பது அந்த கூட்டணி கட்சியினுடைய தோணில் ஏறி நம்மை அழிப்பது நம் இனத்தை அழிப்பது தமிழ்நாட்டின் மானத்தை அழிப்பது நாம் பெற்று வந்திருக்கின்ற சுயமரியாதை அழிப்பது தந்தை பெரியாரில் இருந்து பெருந்தலைவர் காமராஜரில் இருந்து அறிஞர் அண்ணாவில் இருந்து நம்முடைய கலைஞர் வரை நாம் உருவாக்கி வைத்திருக்கின்ற தமிழகத்தினுடைய அடித்தளத்தை முழுவதையும் அசைத்து அழிப்பது இந்த சதியைத்தான் நாம் உணர வேண்டும் இந்து மதத்தை இந்து மாக்குவது இந்து மதத்தை எப்படி இந்து இனமாக்க முடியும் நான் வந்து கிறிஸ்தவன் தம்பி சாமுவேல் வந்து கிறிஸ்தவர் நானும் அமெரிக்காவில் இருக்கிற டொனால்டு ட்ரம்ப்பும் எப்படி ஒரே இனமாக முடியும் அவர் கிறிஸ்தவர் தான் அவரும் நானும் நானும் அவரும் ஒரே இனம் ஆகிவிட முடியுமா என் தப்பி பீர் முகமது இருக்காரு இளவரசர் இருக்கிறார் அவரும் இஸ்லாமியர் பீர் முகமதும் சவுதி இளவரசரும் ஒரே இனமாக விட முடியுமா சேகர்பாபு இந்து நேபாள நாட்டினுடைய பிரதமர் இந்து இவர்களை இரண்டு பேரும் ஒரே இனமாகிவிட முடியுமா என் நண்பர்களே இனம் என்பது வேறு மதம் என்பது வேறு நாம் மதத்தால் வேறுபட்டு இருக்கிறோம் ஆனால் தமிழர்கள் என்ற இனத்தால் இங்கே ஒன்றுபட்டு இருக்கிறோம் இன்னைக்கு பாஜக ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் செய்கிற சதி என்னவென்று சொன்னால் நமக்கு இருக்கிற இந்த இன அடையாளத்தை அழித்து அவர்கள் கையிலே இருக்கின்ற மத அடையாளத்தை என அடையாளமாக மாற்றி நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே மாநிலம் தான் ஒரு தீவு மாதிரி இருக்கு அவர்களுடைய தொண்டினுடைய ஆழமும் வீச்சும் தாக்கமும் இப்பொழுதுதான் புரிகிறது தந்தை பெரியாரை படிக்க படிக்க அதிசயமாக இருக்கிறது அவர் எவ்வளவு அருமையாக சொல்லியிருக்கிறார் இன்னைக்கு கோர்ட்ல நடக்கதெல்லாம் பார்த்த உடனே தந்தை பெரியார் சொன்னதை நினைத்த ஒரு வார்த்தை அவர் சொன்ன வார்த்தை இருக்கு பாருங்க அவர் சொன்னார் டேய் நம்ம பசங்க எல்லாம் நீங்க எல்லாம் படிச்சு வக்கீலா போகும்போது அவள்லாம் ஜட்ஜா உட்கார்ந்துருப்பாங்க எவ்வளவு ஆழமான வார்த்தை எத்தனை வருடத்திற்கு முன்னால் அவருடைய தொலைநோக்கு பார்வையிலே என்ன நடக்கும் என்று தெரிந்திருக்கிறார் அதைத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய தொலைநோக்கு பார்வையிலே பார்த்தார் என் தமிழா தமிழா நீ ஒரு காலனி மாநிலமாக உன்னை மாற்றி விடுவார்கள் அவர் சொன்ன வார்த்தை காலனி மாநிலம் என்றால் என்ன இங்கிலாந்துக்கு இந்தியா ஒரு காலத்திலே காலனி நாடாக இருந்தது வரி கட்டுவதற்கு மட்டுமே உள்ள ஒரு மாநிலம் வரி கட்டுவதற்கு மட்டுமே உள்ள ஒரு மாநிலம் வரி கட்டுவதற்கு மட்டுமே தமிழர்கள் என்கிற அந்த நிலைப்பாடு அதை போன்ற ஒரு கட்டாயம் தமிழ்நாட்டிற்கு வந்தால் தலைவர் கலைஞர் அவர்களைத்தான் நாம் நினைத்து பார்க்க வேண்டும் அண்ணன் சுபபி அருமையா சொன்னார் இந்த பண்பாட்டு சங்கிலி அறிந்துவிடாமல் பாதுகாத்திருக்கக்கூடிய பெருமைதான் தலைவர் கலைஞர் அவர்கள் நமக்கு கொடுத்த பெருமை அவருடைய விழுமியங்கள் அவர் வாழ்க்கை அவர் சொல்லி தந்த பாடம் அவர் வகுத்து தந்த இலக்கணம் இவை எல்லாவற்றையும் நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு முதலமைச்சரை நமக்கு போயிருக்கிறார் அல்லவா அதுதான் கலைஞர் தமிழ் சமூகத்திற்கு செய்த மிகப்பெரிய கொடை ஐம்பது ஆண்டுகள் பயிற்சி செய்து தந்திருக்கிறோம் வரக்கூடிய நாட்கள் மிகவும் அபாயகரமான நாட்கள் நம் கையை விரலை எடுத்து நம் கண்ணை குத்துவதைப் போல திராவிட கட்சி என்று தன்னை அழைத்துக் கொள்ளக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கையகப்படுத்திக் கொண்டு பலவீனமான தலைவர்கள் எதிர்த்து நிற்க முடியாதவர்கள் தங்கள் மேல் உள்ள வழக்குகளை கண்டு அஞ்சி இந்த அமித்ஷாவும் மோடியும் என்ன சொல்லுகிறார்களோ அதை அப்படியே நிறைவேற்றி கொடுப்பதற்காக ஒரு அரசியல் இயக்கம் நடத்தி கொண்டிருக்கின்ற அவர்களை வைத்து தமிழ்நாட்டில் நம்மை வீழ்த்துவதற்கான ஒரு பெரிய சதியை அவர்கள் அரங்கேற்றி இருக்கிறார்கள் நான் நான் வருத்தப்படுவேன் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பலவீனப்படுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வெகுஜன கட்சி அந்த வெகுஜன கட்சியிலே எல்லா மதங்களும் இருந்தன எல்லா சாதியும் இருந்தன எல்லா மக்களும் தமிழ்நாட்டினுடைய மக்கள் ஒரு வர அனைத்து தரப்பு மக்களும் பிரதிநிதித்துவம் ஏற்றி ஒரு உயிர் உள்ள ஒரு அரசியல் இயக்கமாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலவீனப்படுவது அது முழுதும் அழிந்து போவது ஒன்றுமே இல்லாமல் போவது ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு போவது தமிழகத்திற்கு நல்லதல்ல செய்கிறார் ஒரு தலைவர் அண்ணன் அருமையா சொன்னார தேர்தல் தோற்கும் ஜெயிக்கும் எல்லா தேர்தல்களையும் ஜெயித்துக் கொண்டே இருக்க முடியாது எல்லா தேர்தல்களையும் ஜெயித்துக் கொண்டே இருந்தால் அது ஒரு காலத்தில் வந்து பாஜக மாதிரி தப்பும் தவறும் செய்தால்தான் எல்லா தேர்தலிலும் ஜெயித்துக் கொண்டே இருக்கலாம் அரசியல் கட்சிகள் தோற்க வேண்டும் அரசியல் கட்சிகள் தோற்றால்தான் வாழ்க்கையில் தோல்வியின் பாடங்களை படிக்க முடியும் தமிழ்நாட்டிலே பிறந்த எல்லா தலைவர்களும் தலைவர் கலைஞர் தவிர தேர்தலில் தோற்றவர்கள் தோற்று வென்றவர்கள் வென்று சரித்திரம் படைத்தவர்கள் சரித்திரத்தால் சாதனை கண்டவர்கள் வரலாற்றை எழுதியவர்கள் வரலாற்றாகவே வாழ்ந்தவர்கள் அவர்கள் வாழ்ந்த காரணத்தினால் இன்று தமிழ் சமூகம் வாழ்கிறது ஆகவே இந்த நினைவு நாள் என்பது ஏழாவது நினைவு நாள் இன்னும் நினைவு நாட்கள் வந்து கொண்டே இருக்கும் ஆனால் இந்திய சமூகத்தில் இருக்கிற சாதி என்கிற அழுக்கு இருக்கிறது அல்லவா அந்த சாதி என்கிற அழுக்குக்கு புதிய வடிவம் கொடுத்து ஒவ்வொரு நாளும் நாம் வெட்டி சாய்க்க சாய்க்க எப்படி சூரபத்மனுடைய தலையை வெட்ட வெட்ட புது தலைகள் வருகிறதோ அதை போல சாதி என்னும் அரக்கனுடைய தலையை தந்தை பெரியார் பெருந்தலைவர் காமராஜர் அண்ணா கலைஞர் எல்லோரும் மீண்டும் மீண்டும் சுயமரியாதை பகுத்தறிவு விஞ்ஞானபூர்வமான பார்வை ஜனநாயகம் சமத்துவம் சமூக நீதி என்று எத்தனையோ பாடங்களை சொல்லி கொடுத்து நாம் அதை வெட்டி வெட்டி வீழ்த்தினாலும் அதை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறவர்கள் புதிய புதிய வடிவங்களை கொடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள் மதவெறிக்கு புதிய சாயம் பூசுகிறார்கள் நம்முடைய பிரதமர் இருக்கிறார் அல்லவா இன்னைக்கு வந்து ஆபரேஷன் சிந்தூர் என்று சொன்னார் இன்னைக்கு வந்து ஆபரேஷன் மகாவீரா என்ன சொல்றாரு ஒவ்வொரு தெய்வத்தின் பெயரை சொல்லி நாட்டினுடைய ராணுவ முகாமை நடத்துகிறார்கள் இதெல்லாம் எங்கே போய் நிற்கும் ஆகவே தமிழக மக்களை நாம் கவனத்தோடு வழிகாட்ட வேண்டிய கடமை திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு இருக்கிறது ஏனென்று சொன்னால் எங்களுக்கு இருக்கிறது ஆனால் எங்களோட அதிகமாக உங்களுக்கு தான் இருக்கிறது உங்கள் கையில் தான் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த அதிகாரம் அதிகமாக கொடுக்கப்பட்டவர்களிடம் அதிகமாக கணக்கு கேட்கப்படும் யாரிடம் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் அதிகமாக கணக்கு கொடுக்க வேண்டும் ஆகவே தமிழகத்திலே சமத்துவம் ஜனநாயகம் விடுதலை சமூக நீதி என்ற விழுமியங்களை முன்னெடுத்து அதை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த போராட்டத்தின் முன்கள போராளியாக முதலமைச்சர் நிற்கிறார் நான் ஒத்துக்கொள்கிறேன் அவருடைய சீரிய தலைமையிலே இந்த போராட்டம் தொடரும் இந்த வழிகாட்டுதல் தொடரும் தமிழகத்தை மட்டுமல்ல அண்ணன் சுபவி அவர்கள் சொன்னது போல இந்த தீ இருக்கிறது இங்கே பற்ற வைத்த சமூக நீதியினுடைய தீ இன்று ராகுல் காந்தி அவர்கள் எடுத்திருக்க சொல்றாரு காங்கிரஸ் கட்சி சமூக நீதியை விட்டுவிட்டது காங்கிரஸ் கட்சி சமூக நீதியை விட்டது மிகப்பெரிய தவறு சமூக நீதியை காங்கிரஸ் கொண்டாடாத காரணமாகத்தான் இந்த ஆர் எஸ் எஸ் சக்திகள் வளர்ந்தது என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன் அந்த பாடத்தை நான் பெரியாரிடமிருந்து படித்தேன் திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றிலிருந்து படித்தேன் என்று ராகுல் காந்தி பயிரகமாக சொல்கிறார் என்னுடைய அடுத்த போராட்டம் சமூக நீதிக்கான போராட்டம் என்கிறார் அந்த சமூக நீதிக்கான போராட்டத்தை அகில இந்திய அளவிலே நாம் அதை விரிக்கின்ற போது இன்று பல ஆதரவு குரல்கள் பல மாநிலத்திலிருந்து வருகின்றன நேற்று இருந்து ஒரு தலைவர் பேசியிருக்கிறார் சமூக நீதியினுடைய குரலை பேசியிருக்கிறார் பீகாரிலே உத்தரப்பிரதேசத்திலே இளைஞர்கள் இன்று அதை நோக்கி வர ஆரம்பித்திருக்கிறார்கள் நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் சுமிவி அவர்கள் சொன்னது போல சில அருமையான முன்னெடுப்புகளை எடுக்கிறார்கள் அதை எத்தனை பேர் உற்று பார்க்கிறார் என்று தெரியவில்லை அடுத்த தலைமுறைக்கான மாணவர்களை இளைஞர்களை அடையாளம் கண்டு அவர்களை திராவிட இயக்க அரசியலில் ஆற்றுப்படுத்துவது மட்டுமல்லாமல் சுதந்திரத்தினுடைய அவசியத்தை விடுதலையினுடைய விழுமியங்களை ஜனநாயகத்தின் ஆழத்தை சமூக நீதியினுடைய இந்தியமையாமையை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதன் மூலம் ஒரு பாரம்பரியமான ஒரு அரசியல் தளம் மேலும் மேலும் விரிவடையும் என்பதற்கான அடிப்படையான வேலைகளை மேற்கொண்டிருக்கிறார் ஆகவே கலைஞருடைய நினைவு நாளாகிய இன்று எல்லோரும் ஒரு உறுதிமொழி எடுப்போம் நாம் எல்லோரும் இந்த சாதி சமயம் என்கிற அடையாளங்களை எல்லாம் மறந்துவிட்டு தலைவர் கலைஞர் அவர் எதற்காக வாழ்ந்தாரோ சாதிய வெறியையும் மதவெறியையும் அடித்து நொறுக்குவதற்காக வாழ்ந்தார் அல்லவா அப்படி ஒருங்குகிற வாழ்க்கையினுடைய அடிப்படமாக நாம் எல்லோரும் தமிழர்களாக எழுவோம் தமிழர்களாக வாழ்வோம் தமிழர்களாக வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி